ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள முடியாது தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட ஆன கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், இன்று மாலை ஆறு மணிக்கு என்னுடைய திருச்சபையில் ஜேசிஎஸ் சபைக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்து வாங்க, கர்த்தருடைய விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நன்மையான காரியத்தை கர்த்தர் பேசி உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய உங்களை யாவரையும் அன்போடு கூட அழைக்கிறார். விடுதலைக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவும் தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். கடந்து வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனம், நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். என் அன்பு தேவப்பிள்ளை, நாபோத் என்கிற ஒரு மனுஷன் ஆகாப்பினுடைய ராஜா, இஸ்ரவேல் ராஜா ஆகாப், அவனுடைய வீட்டிற்கு அருகாமையில் ஒரு திராட்சை தோட்டத்தை வைத்திருந்தான். அந்த திராட்சை தோட்டத்தை போகும்போது வரும்பொழுதும் ஒரு கண்ணோட்டமாகவே நான் ஆகாப்புக்கு இருந்தது. அதை எடுத்துக்கொள்ளும்படியாக என் அன்பு தெய்வ பிள்ளையே அவனிடத்தில் விலைக்கிரயம் கேட்கும் பொழுது கொடுக்கல. தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு அவனை கொலை செய்கிறான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த காரியத்தை ஆண்டவராகிய கர்த்தர் எலியாவுக்கு சொல்லி, நீ போய் அவனை என்ன பண்ணு, எச்சரித்து சொல்ல வேண்டியது என்னன்னா, நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, நாபோத்தினுடைய ரத்தம் எப்படி அந்த பூமியில சிந்தி ஆகாயத்து பட்சிகளும் சுவரிலே நீர் விடுகிற நாயும் நக்கினதோ, அப்படியே உன்னுடைய ரத்தத்தையும் இந்த ஸ்தலத்திலே நாய்கள் நக்கும் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையே தீர்க்கதரிசி எலியா அந்த ஆகாப்பை பார்த்து என் அன்பு தேவ பிள்ளையே அங்கே எச்சரித்து கடுமையாக சொல்லிட்டு வருகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட உன்னுடைய வாழ்க்கையில யாராவது எடுத்துக்கொண்டதும் யாராவது அபகரித்ததும் இல்லை கொலைக்கு சமமான காரியத்தை, ஒருவேளை உன் குடும்பத்தில் கொலையை கூட யாராவது செஞ்சிருக்கலாம், உன் குடும்பத்தில் உள்ளவரை யாராவது கொலை கூட பண்ணி போட்டிருக்கலாம், வெட்டி போட்டிருக்கலாம். பல விதத்தில் என் அன்பு தெய்வ பிள்ளை பிசாசானம் கூட தற்கொலைக்குள்ளாக உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை என்ன பண்ணியிருக்கலாம், கொண்டு போய் இருந்திருக்கலாம். அதுவும் கொலை தானே. என் அன்பு தெய்வ பிள்ளை, தெய்வ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு மனுஷர்களுக்கும் பிசாசுக்கும் ஆண்டவர் ஒரு சவால் விடுகிறார். உன்னுடையதை, என் பிள்ளைகளுடையதை யார் எடுத்துக்கொண்டீர்களோ, யார் அதை அபகரித்தீர்களோ, யார் கொலை செய்தீர்களோ, அதே போல நீ அவர்களுக்கு செய்த வண்ணமாக என் பிள்ளைகளுக்கு நீ எப்படி செய்தியோ அப்படியே உனக்கும் கர்த்தர் நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையை பயப்படாதிருங்கள். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவர் எலியாவின் தேவன் மாத்திரமல்ல, உன்னுடைய தேவன், என்னுடைய தேவன், நமக்காக என் அன்பு தேவ பிள்ளை வழக்காடுகிறவர், பழிக்கு பழி வாங்குகிற தேவன். ஒருவேளை இப்படியெல்லாம் நடந்து விட்டது, இவர்கள் இவர்களை நான் மேற்கொள்ள முடியலை, இவர்களை நான் ஜெயிக்க முடியலை, என்னதான் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என் அன்பு தேவ பிள்ளையை நீ கூனி குறுகி போய் ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த தீர்க்கதரிசி நிமித்தம் கர்த்தர் சொல்லுகிறார், என் அன்பு தெய்வ பிள்ளையே பயப்படாதிரு. உங்களுக்கு என்ன நேரிட்டதோ, என்ன நேரிட செய்தார்களோ அதையே கர்த்தர் நான் அவர்களுக்கு நேரிட செய்வேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். ஸோ கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள பயப்படாதிருங்கள். இழந்ததை மீண்டுமாய் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த மாதத்தில் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஜீவன் போயிருந்திருக்கலாம். ஐயோ நான் எப்படி ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நீ யோசித்து கொண்டிருக்கலாம். அவர் நமக்கு ஜீவனாய் இருக்கிறார். அவரே வழியும் சத்தியம் ஜீவனமாய் இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து நம்ம இழந்து போன பிள்ளைகளோ கணவரோ யாரோ தாய் தகப்பனோ இரு இருந்து நமக்கு செய்ய வேண்டிய காரியம் என்னவோ அதை காட்டிலும் பல மடங்கு நம்ம அப்பா ஏசப்பா செய்வார் நமக்கு. ஆகையால் பயப்படாதீங்க. உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டதையும் அபகரித்ததும் உம் கொலைக்கு சமமான காரியத்தையும் அப்படியே நம்ப வைத்து கழுத்து கழுத்தறுப்பாங்க பாருங்க. அதெல்லாம் கொலைக்கு சமம், கொலைக்கு சமமானது. அப்படிப்பட்ட காரியத்தை எவர்கள் செய்தார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்படியே நான் செய்வேன். உனக்கு என் பிள்ளைகளுக்கு நீ என்ன செய்தியோ அதை நான் உனக்கு செய்வேண்டா அப்படிங்கிறார். அல்லேலூயா. அது ஏசேபேலா இருக்கட்டும், ஆகாப்பா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், என் அன்பு தேவ பிள்ளை ஒருவேளை கணவன் மனைவி கூட சேர்ந்து கூட்டாளி வேலை கூட செய்யட்டும், கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு கணக்கு விசாரிப்பேன் என்று சொல்லுகிறார். என் மகனே மகளே பயப்படாதே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு தீர்க்கதரிசி மன்றாடி கொண்டிருக்கிறேன், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உன் சத்துருளுக்கு நேரிடுவதை உங்கள் கண்கள் காணும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இதோ ஆண்டவரே ஆகாப்புக்கு நடக்க வேண்டிய ஆண்டவரே காரியங்களை கர்த்தர் ஆண்டவரே அப்பா நடப்பதற்கு முன்பாக எச்சரித்து வந்தீங்க. ஆண்டவரே எலியாவை கொண்டு எச்சரித்து விட்டு வந்தீங்க. அது அப்படியே நடந்தது சுவாமி. அவனுடைய ரத்தத்தை ஆண்டவரே நாய்கள் நக்கினது சுவாமி. இப்பொழுதும் ஆண்டவரே ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டு மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே யாரிடத்துல யாராவது அபகரித்திருந்தா ஆண்டவரே கொலைக்கு சமமான காரியத்தை செய்திருந்தா அவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்கட்டும், அவருடைய பொருள்களை கொடுத்து விடட்டும் தகப்பனே. இந்த வார்த்தையும் இந்த எச்சரிப்பின் வார்த்தையும் கேட்டு அவர்கள் மதிய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மயங்கிய வண்ணமாக திமிர்வாதத்தில் இருப்பார்களானால் கர்த்தருடைய ஆவியானவர் நீங்க சுவாமி, நீங்க என் பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததோ அப்படி கர்த்தருடைய ஆவியானவர் நீ செய்து வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறேன். உம்முடைய சமூகத்துக்குள்ள முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகமும் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறது என்பதை எங்கள் சத்துருக்கள் கண்டு அஞ்சு நடுங்கட்டும் சுவாமி.
அப்படி மனம் திரும்பாதவர்களுக்கு நீ செய்ய வேண்டியதை செய்வீராக. உடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய்த நாளில் நடக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அமாவாசை விடுதலை கூட்டத்திற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிற கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க. திரளான கூட்டத்தை கண்டு கர்த்தர் கொண்டு வந்து விடுதலை தாங்க. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களைகள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.